பேய்களோட அழுகுரல் தாங்க முடியாமல் பேய்களுக்கே உணவளித்தவன் தான் நம்ம முருகப்பெருமானை. இந்த முருகப்பெருமான்கிட்ட நம்ம கேட்பது எல்லாமே கிடைக்கக்கூடிய நாட்கள்னு சில ரொம்ப அபூர்வமான நாட்கள் இருக்குது. அப்படி ஒரு ரொம்ப அபூர்வ சக்தியான நாட்கள் தான் இந்த தைப்பூசம். இந்த தைப்பூசத்தில் இன்னொருத்தர் சிலர் கேட்பாங்க, பேய்களுக்கு எப்படி உணவளித்தான்னு. பசித்தலகை முசித்தழுது முறைப்படுதல் ஒழித்த உணர் உரத்து திற நினைத்த செயல் புசிக்க வருள் நேரும் அப்படின்னு சொல்லி அருணகிரிநாதர் எழுதிய வேல் வகுப்புல நாலாவது அடியில் இந்த பாடுற வரி அவர் இப்போ சொன்னது. பேய்களுக்கே முருகப்பெருமான் உணவளித்து அதுகளோட அழுகுரலை வந்து சாந்தப்படுத்தியிருக்கிறாரு. அதனால் நம்ம மனிதர்கள் வந்து முழு நம்பிக்கையோட முருகப்பெருமான்கிட்ட கேட்கக்கூடிய எல்லாமே கிடைக்கக்கூடிய நாட்கள் இந்த தைப்பூச நாட்கள். அதனால் முருகப்பெருமான்கிட்ட மனமுருகி முழுமையாக வேண்டுகிற எல்லா வேண்டுதல்களும் உடனே நிறைவேறும். அனைத்து செல்வமும் அருட்செல்வமும் பொருட்செல்வமும் உங்களுக்கு நிரம்ப கிடைக்க முருகப்பெருமானோட திருவடியையும் அருணகிரிநாதர் திருவடியையும் போற்றி வணங்குவோம். நல்லது, மகிழ்ச்சி.